பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு மக்கள் படையெடுத்து வரும் நிலையில் சென்னையில் இருந்து 11,000 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் நிலையில் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் பெரிய அளவில் கூட்டமின்றி மக்கள் பயணம் செய்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, கூடுதல் விவரம் என்ன?
பொங்கல் பண்டிகையை ஒட்டி இன்று முதல் 14ஆம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று ஏற்கனவே தமிழக அரசு அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் இன்று காலை முதலே சென்னை கோயம்பேட்டிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. வழக்கமாக சென்னையை பொறுத்தவரையில் ஒரு நாளுக்கு 2100 பேருந்துகள் இயக்கப்படுவது வழக்கம். அந்த அடிப்படையில் இன்று வழக்கமாக இயங்கக்கூடிய 2100 பேருந்துகள், அதே போல கூடுதலாக சிறப்பு பேருந்துகளாக 901 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த பேருந்துகள் தொடர்ச்சியாக பொதுமக்களுக்கு தேவையான அளவில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதால் பொதுமக்கள் எந்த சிரமமுமின்றி கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு வருகை தந்தவுடன் உடனடியாக அவர்களுக்கு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டு சொந்த ஊருக்கு செல்வதால் தற்போது கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் வழக்கமாக தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகை காலங்களில் பேருந்துகளுக்காக பொதுமக்கள் பல மணி நேரம் காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படும். ஆனால் இந்த ஆண்டு நாம் நேரடியாக அந்த காட்சியை பார்க்கலாம். பொதுமக்கள் வந்தவுடன் உடனடியாக அவர்களுக்கு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டு அதே போல முன்பதிவு செய்யப்பட்ட அந்த பயணிகளுக்கும் பேருந்துகள் என்பது தயார் நிலையில் வைக்கப்பட்டதால் உடனுக்குடன் பொதுமக்கள் பேருந்துகளில் பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலை தான். அதே போல பேருந்துகளை பேருந்து நிலையத்தில் கண்டுபிடிக்க முடியாத பயணிகளுக்கு உதவுவதற்காக இங்கு ஹெல்ப் டெஸ்க் என்று சொல்லக்கூடிய அந்த அதிகாரிகள் மையமும் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் மூலமாகவும் பொதுமக்கள் தங்களுக்கான பேருந்துகள் எந்த நடைமேடையில் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து உடனடியாக அவர்களை தங்களது சொந்த ஊருக்கு அனுப்பும் பணியிலும் தற்போது போக்குவரத்துறை அதிகாரிகளுமே தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் அடிப்படையில் தான் சென்னையில் தற்போது கோயம்பேட்டிலிருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. பொதுவாக கோயம்பேட்டை பொறுத்தவரையில் இதுபோல விழா காலங்களில் கூடுதலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும். தற்போது போக்குவரத்து பாதிப்புமே முழுமையாக சீர் செய்யப்பட்டு பொதுமக்கள் இங்கே இருக்கிறாங்க. இப்போது பேருந்தில் பயணம் செய்கிற பயணிட்ட பேசலாம். சார், இப்போ எந்த ஊருக்கு பயணம் செய்ய வந்திருக்கிறீங்க? பஸ்ஸு கிடைச்சிச்சு சார்?
நான் நாகப்பட்டினம் போகணும் சார். நான் இப்போ நந்தனம்லேருந்து வந்துட்டு இருக்கேன். நிறைய கூட்டம் இருக்கும்னு எதிர்பார்த்து வந்தால் அந்த மாதிரி கூட்டம் அதிகமாக இருக்குது. பட் பஸ் ஃபெசிலிட்டி நிறையா பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி. லாஸ்ட் டைம் விட இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அதிகமான பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. நான் டிக்கெட் கூட புக் பண்ணல. பட் பஸ் அவைலபிளாக இருக்குது, சீட்ஸும் இருக்குது, நிறையா இருக்குது. ஸோ நானும் என் ஒய்ஃபும் வந்தோம். பொங்கலுக்காக போயிட்டுருக்கோம். நல்லா நல்லா வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் எப்பவுமே கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் நான் போவேன். நான் அது இந்த வாட்டி எனக்கு அது வசதியாகவே அமைஞ்சிருச்சு. ஆமாம்,
இல்லை, ரெகுலராக இப்போ வருஷம் வருஷம் இந்த மாதிரி தீபாவளி பொங்கல்னா பார்த்தீங்கன்னா பஸ்ஸு கிடைக்கிறது கஷ்டம், கூட்டமாக இருக்குது, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுவும் அன்ரிசர்வ்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும், பஸ்ஸு கிடைக்காது. இப்போ கடந்த ஆண்டில் காட்டிலும் இந்த ஆண்டு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இந்த ஆண்டு நல்லாவே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டில். ஸோ பஸ்லாம் நிறைய ஃப்ரீயாக இருக்குது, நிறைய பஸ் அவைலபிளாக இருக்குது.
அதாவது பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு குறிப்பாக எந்தெந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டும் என்று பேருந்துகள் முழுமையாக அந்தந்த நடைமுறையில் பிரிக்கப்பட்டு முழுமையாக அதிகாரிகள் வழிகாட்டுறதுல விரைவாக பேருந்தில் பயணம் செய்து சொந்த ஊருக்கு தற்போது பொங்கல் பண்டிகை கொண்டாட செல்வதாக பொதுமக்கள் தரப்பும் தெரிவிக்கிறாங்க.
தகவல்களுக்கு நன்றி பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.